வணக்கம், முத்துநகர் மீனவன். நீங்க பாருங்க, எங்க ஊர்ல வந்து சரியான மழை. ரெண்டு நாளா வந்து மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கும் மழைக்கு தான் சொல்லியிருக்காங்க. பாருங்க, வல்லமே வந்து கடலுக்குள்ள முங்கிட்டு இப்போ அவங்களுமே வந்து கரையை கொண்டாட பாக்குறாங்க. ஆனால் முடியலை. இது வந்து கிரைன் வச்சு இழுத்தா தான் வந்து மேலே வரும். அது மட்டும் இல்லை, நிறைய வள்ளங்கள் வந்து கடலுக்குள்ள போயிருச்சு. இந்த பாருங்க, இங்க ஒரு நாலு வள்ளங்கள் வந்து உள்ள போயிருச்சு. கட்டாயம் வந்து இன்ஜின்ல ஃபுல்லாக தண்ணி ஏறி இருக்கும், கடல் தண்ணி ஏறி இருக்கும். அங்கே விலங்கு இருக்கிற வள்ளங்கள் எல்லாம் கரைக்கு இப்போ வந்து கொண்டாட போறாங்க. ஏன்னா மழை வந்து சரியான மழைங்க. எங்க கடல்ல கலக்கிற நீரை பாருங்க, இதுதான் வந்து மழை நீர் வந்து கடல்ல கலக்குது. நைட்டோட நைட்டா நிறைய வள்ளங்களை வந்து மேலே கிரெயினை வச்சு ஏற்றிருக்காங்க. இதுவரை நான் பார்க்காத மழை இந்த வருஷம் வந்து பேஞ்சிருக்குங்க. மச்சான், இதுக்கு முன்னாடி இப்படி பேஞ்சிருக்கா?
இதுக்கு முன்னால் ரெண்டு வட்டம் பேஞ்சிருக்கு.
சரி சரி, தொண்ணூத்தி ரெண்டுல பேஞ்சிச்சோ?
ஆமாம், ரெண்டு வட்டம் பேஞ்சிருக்கு மழை. இதே மாதிரி தான் நல்லா மழை பேஞ்சிச்சு. இப்போ வர மழை ஜாஸ்தி.
பாருங்க, மழை தண்ணினால வந்து கடல்ல முங்கிருச்சு வள்ளங்கள்லாம். இது அங்கேயே ஒரு வள்ளம் முங்கிருக்கு. இன்னும் மழை பெஞ்சிட்டே இருந்துச்சுன்னா விலங்க இருக்கிற எல்லா வள்ளங்களுமே வந்து முங்க ஆரம்பிச்சிருங்க. தண்ணி வந்து வள்ளத்துல அதிகமாயிட்டா அப்படின்னா வந்து
ஊற்றுவாங்க ஆளு. ஊற்றாம போட்டாங்கன்னா ஊற்றாம போட்டாங்கன்னா வெள்ளம் கீழே வந்துடும்.
எல்லாருமே வருவாங்க. அந்த ஒவ்வொரு வள்ளங்களையும் வந்து வேலை நடந்துகிட்டு இருக்கு பாருங்க. தன்
நைட்லேயே நைட்லேயே வந்து ஊற்றிட்டு தான் இருப்பாங்க வெள்ளத்தில்.
அந்த அங்கிட்ட ஒரு மச்சான், அங்கிட்ட ஒரு வள்ளம் விழுந்திருக்கு. இந்தா, ஆ கல்லு முடிக்க போற வள்ளம் மச்சான். இந்த அண்ணன் விடிய விடிய வந்து தண்ணியை ஊத்திருக்காங்க. இருந்துமே வந்து அவங்களுக்கு வந்து பயன் இல்லாம போயிருச்சு.
எவ்வளோ நேரம் ஊற்றாரு இந்த வந்து அவங்க வந்து ஒவ்வொருத்தரும் நிற்கும், அவங்க அந்த மாதிரி கீழே ஓடுது.
இங்க வந்து ஒரு வள்ளம் நினைச்சானா பாத்தீங்கன்னா மூணு வள்ளம் வந்து தாழ்ந்துருக்கு.
எல்லாம் எல்லாம் உட்காந்துட்டு எல்லாம் எல்லாம் வந்து கிளப்பிருக்கு.
எல்லா வள்ளம்
எல்லாம் எல்லாம் கிளம்பிட்டு எல்லாம் கீழ் பாசு இருக்கிற தண்ணி எல்லாம் இங்க இங்க நம்ம எல்லாம் எல்லாம் வந்து அந்த அதில் போய் எல்லாம் எல்லாரும் தாழ்ந்துருச்சு.
அங்கே வெள்ளம் கிடக்கிற இன்ஜின் சார் ரொம்ப மோசங்க. இருட்டிட்டு தான் இருக்கு. இன்னும் மணி இப்போ வந்து எட்டு மணி ஆகுது. எட்டு மணிக்கு எவ்வளவு இருட்டா இருக்குன்னு பாருங்க. சூரியனே
எல்லாம் எல்லாம் இருக்கு. எல்லாம் எல்லாம் என்ன ஐடியா பண்றது? கிரேன் உள்ள வர முடியாது. இந்த சீட்டு போட்டனால இப்ப இது போட்டுக்க, இது போட்டதுனால கிரேன் உள்ள வர முடியாது.
வெளியே வெளியே வந்தா
கிரேன் வந்துச்சுன்னா இப்ப இழுத்துடலாம் லேசா வச்சு.
இந்த வள்ளத்தை வந்து விலங்கிருந்த வள்ளத்தை இப்போ வந்து கரையை கொண்டாடுறாங்க.
சரியானமா.
சரியான மழை பெஞ்சிட்டு இருக்கு. நைட்லாம் விடவே இல்லைங்க, ஒரு நிமிஷம் கூட விடலை, அந்த அளவு வந்து மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு.
என்ன செஞ்சு இயற்கையா வாங்கணும். அது
இந்த பாருங்க, நிறைய போட்டை வந்து மேலே ஏற்றி வச்சிருக்காங்க.
நல்லா மழை இந்த வாளியில வச்சு ஊற்றணும்.
இங்க இதெல்லாம் தண்ணி முங்கிட்டு இங்கெல்லாம் அடிக்க முடியாது. காற்று கோயில் வந்துச்சுன்னா ஒண்ணும் செய்ய முடியாது. அவ்வளோதான் முடியும். முடிஞ்சு. இங்கே அடிக்க முடியாது. இங்கெல்லாம் தண்ணி இறங்கி இங்கே அடிக்க முடியாது. கொஞ்சம் அங்கேருந்து ஓடி தான் போய் சுத்தி எங்க ஓடி தான் சுத்தி ரத்தம் ஓடி ஓடி தான். இந்த காற்று இல்லாம இருக்க இப்ப தப்பளிச்சிருக்கு. இல்லைன்னா இன்ஜின் அடிக்க முடியாது, இன்ஜின் ஸ்டார்ட் பண்ண முடியாது, ஒண்ணும் செய்ய முடியாது. இன்ஜின் எல்லாம் உட்காந்துட்டு ஓடி உட்காந்து சுத்தி விட்டுனா யாசிர் வளர்த்த தண்ணி ஊத்துனாதான் சுத்த முடியும்.
அடுத்து ஒரு வல்லம் பாருங்க, இது வந்து முரல் வலைக்கு போகக்கூடியவங்க. என்னண்ணே வாங்கண்ணே, தண்ணி ஊற்றலையா நைட்டுண்ணே?
நான் தண்ணி ஊத்துனது தான், ஊற்றா தண்ணி அங்கே காற்றுக்கு வந்துட்டு
உட்காந்துட்டு பாருங்க,
நைட்டு ஃபுல்லாக ஊற்றிருக்கீங்கண்ணே.
தண்ணிலாம் ஊத்துனதான் காற்றுக்கு காற்றுக்கு மழைக்கு எல்லாத்துக்கும் நிறைய இதாகிட்டு காற்றுக்கு
நாங்கள் தான் ஊற்றணும்.
இப்போ தூக்கி தான் மேலே வைக்கணும்.
தூக்கி வச்சு நம்ம இது வாங்கலாம் இருக்கு.
நாமும் ஓடி போதும், நான் அலையறேன்.
தொழில் பார்க்குற வளம் தான்.
இந்த மாதிரி போயா போட்டோம் அப்படின்னா வந்து தண்ணி வந்து வள்ளத்துக்குள்ளே இறங்காது, தண்ணி எல்லாம் வெளியே போயிடும். இந்த பெரிய பெரிய வள்ளங்கள் என்ன செய்வாங்கன்னா அப்பப்போ வந்து இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணி அதில் உள்ள தண்ணியை வந்து வெளியே ஏற்றிக்கிட்டே இருப்பாங்க. இந்த மலையை பாருங்க, இந்த அந்த வள்ளமும் இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணி தண்ணியை வெளியே ஏற்றிட்டு இருக்காங்க. வச்சு விநாயகர். இப்போ இவங்க இன்ஜின் அடித்து தண்ணியை ஃபுல்லாக வெளியேற்றுறாங்க, கானில் உள்ள தண்ணியை. அடுத்து இந்த வள்ளத்துலையும் தண்ணியை வெளியேற்றுவாங்க. இந்த அள்ளி அள்ளி ஊற்றுறாங்க பாருங்க. பார்த்து இங்கே பாருங்க, அங்கே உள்ள வள்ளம்லாம் வந்துகிட்டு இருக்கு, விலங்குள்ள வள்ளங்கள்லாம். என்ன மச்சான்? ஆ இந்த வரேன்.
இந்த ஃபைபர் போட்டை பாருங்க, பாதி முங்கிருச்சு. அந்த இழுத்துக்கிட்டு இருக்காங்க, கரையை பிடிக்கிறாங்க. இங்கே பக்கத்தில் உள்ள போட்டை வள்ளத்தை பாருங்க, தண்ணியை வந்து ஊற்றிட்டு இருக்காங்க. பாதி முங்கிருச்சு. இப்போ தண்ணியை ஃபுல்லாக வெளியே ஏற்றினா மட்டும் தான் வந்து வள்ளம் வந்து மிதக்கும். இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணி கரைக்கு வந்து கொண்டாடுவாங்க. அப்புறம் பாருங்க, ஆறு மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கு பாருங்க. அதே மாதிரி வந்து உப்பளத்துல இருந்து தண்ணி வந்து கடலுக்கு போய்கிட்டு இருக்கு. உப்பளம் வந்து தெரியாது அந்த அளவு வந்து மழை, சரியான மழைங்க, கடல் மாதிரி ஆயிட்டு.
வந்து இது ஆறு தான், தண்ணி கடலுக்கு போகும், கடலுக்கு வரும்.
பாருங்க, உப்பளமே தெரியல, சுத்தி வந்து தண்ணி தான், மழை தண்ணி தான். மழை தண்ணி எல்லாம் வந்து கடல்ல போய்கிட்டு இருக்கு. கரையில கரையில இருந்த போட்டெல்லாம் நிறைய வந்து கடலுக்குள்ள வந்துட்டு இந்த ஒரு வலை வந்து கிடக்கு பாருங்க மச்சான். அதுல ஒரு வலை கிடக்கு பாருங்க, இந்த போயாவா கிடக்கு.
அவன் வலை இழுத்து
அந்த போயால உள்ள வலையை தான் நினைக்கிறேன். சரியான காத்துன்னு.
சரியான மழை. இதோட யாருக்குள்ள தண்ணி ஓட்ட நடந்தாங்க. ஆறு தான் நிறைய.
இல்ல நானும் இப்படி மழை பார்க்கலப்பா. இல்ல ஒரு வருஷம் பார்த்தாலும் அது இந்த அளவுக்கு மழை கிடையாது. நான் பார்க்க லாஸ்ட் தண்ணி இருக்கும்போது ஆனா இந்த அளவுக்கு கிடையாது அந்த மழையை.
மேட்டு பட்டிய பெரிய மேடு. நான் சின்ன பிள்ளை இருக்குல்ல, வீட்டையில தூக்கிருந்து வீட்டு மேல கயிற்றுல போட்டு போட்டு சின்ன பிள்ளை இருக்கும். இது மாதிரி போட்டு கட்டி ஒரு வட்டமா மழை அப்பதான் நல்ல அது
அடுத்த ஒரு படகு கொண்டாந்துட்டு இருக்காங்க.
நாத்தனா இருப்பாங்க பிள்ளை பண்ணாங்க. அந்த நாள்
இப்போ பாருங்க, இந்த வள்ளத்துல வந்து தண்ணி அதிகமாயிட்டு இன்ஜினை வச்சு அடிச்சு ஏத்திக்கிட்டு இருக்காங்க. தண்ணியை பாருங்க, நிறைய வள்ளங்களை அடிச்சு ஏத்திட்டு இருக்காங்க தண்ணியை ஃபுல்லா. இப்போ ட்ரெயினை வச்சு எடுத்து தூக்க போறாங்க. இப்போ கிரெயினை வச்சு கிளப்ப பாக்குறாங்க.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க வந்து திரேஸ்புர கடற்கரை எல்லாமே வந்து ஃபைபர் போட்டு
வாய்ப்பு போட்டனால தண்ணி கிடக்குக்கு வாய்ப்பு கிடையாது. கீழே நடு சென்டராக வந்து ஓட்டை அந்த சைடு இந்த சைடு ஓட்டை கொடுத்துருப்பாங்க. அடுத்தது வந்து அணிக்கு மட்டும் ஓட்டை கொடுத்துருப்பாங்க. வேறு கடற்கரை பார்க்குறவங்க அவ்வளோ வரைக்கும் தெரியும். ஆனால் வள்ளத்தில் வந்து அப்படி கிடையாது. தண்ணி ஓடுறதுக்கு ஓட்டை கொடுத்துருக்க மாட்டாங்க. அது வந்து மேலே மேல் தட்டுக்கு மட்டும் கொடுத்துருப்பாங்க, கீழ் தட்டுக்கு கொடுக்க மாட்டாங்க. கீழ் தட்டுக்குள்ள வடிகிற ஃபுல்லாக தண்ணி பூரா உள்ளே தான் கிடக்கும். அதனால தான் வண்ணங்க பூரா தாண்டதுக்கு பைப்பு போட்டு வந்து தாண்டதுக்கு வாய்ப்பு கிடையாது.
மழை அப்படின்னு சொல்லணும்னா எல்லா போட்டுமே கரைக்கு வந்துட்டாங்க ரெண்டு நாளைக்கு முன்னாடியே.
இதான் எங்களுக்கு மெயின் சாக்கடை. தூத்துக்குடி மாவட்டம் எத்தனை மாவட்டம் இருக்கோ அத்தனை இதுலையுமே வந்து இதில் தான் வந்து கலப்பம் க கலந்து ஓடுற சாக்கடை. அந்த சாக்கடை சாக்கடையில் சாமானியமாக தண்ணி வராது. மழை பெஞ்சா மட்டும்தான் கொஞ்சம் தண்ணி ஓடும். நல்லா நியாயமாக சரியான தண்ணி ஓடிக்கிட்டு இருக்குது. இந்த போட்டு பூரா கவுந்து கிடக்கு பாருங்க. ரெண்டு மூணு கொஞ்சம் தண்ணி ஓடணும் ஓட்டில் ஸ்பீடில் ஓட்டு பூரா ஒரு மூணு போட்டு கவுந்து கிடக்கு.
ஸ்பீடில் தான் கவுந்துருக்கு, மழையில் வந்து இது இதாகலை.
ஸ்பீடில் வந்து கவுந்து போய் கிடக்குது.
சரி,
கடலே எப்படி இருக்குன்னு தெரியல, அந்த அளவுக்குள்ள இருக்கு பாருங்க. வெள்ளையா தெரியுது பாருங்க, ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. பக்கத்துலேயே தீவு இருக்கு, தீவு கீவு எதுவுமே தெரிய மாட்டேங்குது.
நம்மளுக்கு இங்கேருந்து பார்த்தாலே வந்து அந்த கோபுரம் தெரியும், லைட் ஹவுஸு ஒன்றும் தெரியல.
ம்
தெர்மல் பவர் ஸ்டேஷனே தெரியும், அதுவுமே தெரியல, இங்கே தான் இருக்குது.
ம்
இந்த உப்பளம் தான் நம்ம வீட்டுக்கு பின்னாடி உள்ள உப்பளம். பாருங்க, உப்பளமே தெரியல. வெள்ளப்பட்டி போகிற ரோடு இதுதான். அந்த பைக் நிற்க பார்த்தீங்களா, அதுக்குள்ளே தான் போகணும். அந்த ரோட்டையே மறைச்சிருச்சு. நம்ம இப்போ சுற்றி தான் வந்து போக போகிறோம். பாருங்க தண்ணி எவ்வளோ தண்ணின்னு பாருங்க.
பாருங்க, வெள்ளப்பட்டி வெள்ளப்பட்டி மட்டகோபுரத்துக்கு போற வழி இந்த வழி தான். இந்த வழியில உள்ளதே ஃபுல்லாவே தண்ணி ஆயிடுச்சு. அங்க மட்டும் தண்ணி ஆயிடுச்சு. நம்ம வெள்ளை வெள்ளப்பட்டி மட்டும் ஃபுல்லா தண்ணியா தான் கிடக்கும் போல அந்த சைடு ஃபுல்லா. நாங்க இதுலயும் போலான்னு பார்த்தா போறதுக்கு வாய்ப்பு இல்லாம இருக்கு. எதுவும் மேடு எது பண்ணான்னு தெரியாது. அந்த அளவுக்கு
இது ஏற்கனவே ரோடு கொஞ்சம் மோசமாக தான் இருக்கும் இந்த இடத்துல.
இந்த இடத்துல மோசமா தான் இருக்கிற இடம். இப்போ நாங்க வந்து சுத்தி போலான்னு பார்க்கோம். வெள்ளப்பட்டி அது உடஞ்சிருக்கா, அது எப்படி தண்ணி போதா அப்படின்னு பார்க்கணும். நாங்கள் போக போறோம் வெள்ளப்பட்டி ஆற்றுக்கு. வெள்ளப்பட்டி ஆற்றையும் காட்டும் வந்து பாருங்க. போமா போய் வெள்ளப்பட்டி போலான்னு பார்த்தோம். அந்த அங்கெல்லாம் போய் பார்த்தோம். சச்சா தட்டு வழியா இந்த இந்த நூற்றமாபுரத்து வழியே எல்லா பக்கமும் போய் பார்த்தோம். போகவே முடியாது. பைக்கு எல்லாம் சரியான மழையாகி போச்சு. இப்போ நாங்களும் அந்த இந்த உலகத்தில் சுடுகாடு பக்கத்தில் நிற்கிறது வெள்ளப்பட்டிக்கு போகிற பாதை தான். இதுலேயும் பாருங்க சரியான தண்ணியாக கிடக்கு, போக முடியாதுன்னு நினைக்கேன். அதனால் நாங்கள் வீட்டுக்கு திரும்ப போகிறோம்.
எப்படி அந்த வெள்ளப்பட்டி ஆறு உடஞ்சிருக்கும் இந்த மலைக்கு.
உடஞ்சிருக்கும் சரியான சரியான தண்ணி வந்திருக்கும், அதுக்கு உடஞ்சிருக்கும்.